அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. ஒவ்வோர் வினைக்கும் எதிர்வினை உண்டு என்பது போல ஒவ்வோர் கொள்கைக்கும் எதிர்கொள்கை உண்டு. ஒவ்வோர் கருத்துக்களுக்கும் எதிர்மறை கருத்துக்கள் உள்ளன. இந்தியாவில் ஆட்சி செய்த முஸ்லிம் மன்னர்களை நாகரிகம் தெரியாதவர்களாகவும் கொடுங்கோலர்களாகவும் சித்தரிக்கும் முயற்சி தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கோயில்களை இடித்தார்கள், கோயில் சொத்துக்களை கொள்ளையடித்தார்கள், இந்துக்களை கொத்து கொத்தாக கொலை செய்தார்கள் என்று ஆதாரம் இல்லாத செய்திகள் இன்று வரலாறுகளாக திணிக்கப்படுகின்றன. இவற்றை அடிப்படையாக வைத்து திரைப்படங்களும் எடுக்கப்படுகின்றன. இதனை மையப்படுத்தி பிரபல எழுத்தாளர்களின் நூல்களும் வந்துள்ளன. ஆனால் முஸ்லிம் மன்னர்களை வரவழைத்தது யார் என்ற உண்மையை யாரும் சொல்லவில்லை. மறந்த அல்லது மறைத்த செய்திகளை வரலாற்று ஆதாரங்களுடன் அழகாக பதிவு செய்திருக்கிறார் சே திவான் அவர்கள். இவர் எழுதிய வர சொன்னார்கள் வந்தார்கள் வென்றார்கள் என்ற புத்தகம் நாம் வாசிக்கப் போகின்றோம். தமிழ் இலக்கிய வரலாற்றில் முக்கிய பங்காற்றியுள்ளார். சே திவான் அவர்கள் நெல்லை வரலாறு சார்ந்த புதிய தரவுகளை முன்வைத்தவர். தமிழ் இஸ்லாமிய வரலாற்றின் அறியப்படாத பக்கங்களை எழுதியவர் என்னும் நிலையில் குறிப்பிடத்தக்க ஆய்வாளராக மதிக்கப்படுகிறார். திரு சே திவான் அவர்கள் கல்லூரி காலம் முதலே இதழ்களுக்கு எழுதினார். முதல் கட்டுரை அத்தா என்ற தமிழ்ச்சொல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கில் அறமுரசு என்ற இதழில் வெளியானது. தொடர்ந்து பல இதழ்களில் கட்டுரைகள் எழுதினார். முதல் நூல் பீர் முகம்மது அப்பாவின் வாழ்க்கை வரலாறான தென்காசி தத்துவ போதகர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் வெளியானது. வ உ சிதம்பரனார் பிள்ளை பற்றி விரிவாக ஆராய்ந்து இருபத்து ஐந்து நூல்களை எழுதினார். ஆஷ் கொலையில் வ உ சிதம்பரனாருக்கு பங்கிருக்கிறது என்பதான கருத்தை தன் ஆய்வில் முன்வைத்தார். துலுக்க நாச்சியார் வரலாறு என்பது திரு சே திவான் அவர்களின் நூற்று ஐம்பதாவது நூல் ஆகும். வரலாற்று நூல்கள் மட்டுமல்லாமல் சேது சமுத்திர திட்டம், கச்சத்தீவு, ஸ்டெர்லைட் ஆலை, கூடங்குளம் அணு உலை, பசுவதை பற்றியும் நூல்கள் எழுதினார். ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கட்டுரைகளை எழுதினார். இவர் பெற்றிருக்கும் விருதுகளும் பல. சதகத்துல்லா அப்பா விருது, உமறுப்புலவர் விருது, தமிழ் மாமணி விருது, பெரியார் விருது, காயிதே மில்லத் பிறை விருது, கவிக்கோ விருது, வரலாற்றியல் அறிஞர் விருது, வ உ சி விருது, எம் ஏ ஜமீல் அகமது விருது என பல விருதுகளை பெற்றுள்ளார். திரு சே திவான் அவர்கள் தனது நூல்களை வெளியிடுவதற்காக சுஹைனா பதிப்பகம் என்ற பதிப்பகத்தை தொடங்கி அதன் மூலம் பல நூல்களை வெளியிட்டார். அச்சில் இல்லாத அரிய நூல்கள் பலவற்றை பதிப்பித்தார்.
இவர் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காகவும் பண்பாடு, வரலாறு உள்ளிட்டவற்றை பாதுகாக்கவும் பாடுபடும் எழுத்தாளர்களை கௌரவிக்கும் வகையில் அத்தகைய எழுத்தாளர்களின் நூல்கள் அரசுடைமையாக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி தமிழக அரசு திரு சே. திவான் அவர்களின் நூல்களை அரசுடைமை ஆக்கியது. நெல்லை பாளையங்கோட்டையில் வசிக்கும் தமிழ் அறிஞரும் வரலாற்று ஆய்வாளருமான திரு சே. திவான் அவர்கள் வரலாறு, பண்பாடு, திராவிட இலக்கியம், பக்தி இலக்கியம் என பல்வேறு தலைப்புகளில் நூற்று ஐம்பது நூல்களை எழுதியுள்ளார். தனது வீட்டின் மாடியையே நூல்களை வைப்பதற்காக ஒதுக்கியுள்ளார். இவரது வீட்டில் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான புத்தகங்கள் உள்ளன. பாரதியார், வ உ சி உள்ளிட்ட பலரின் கையெழுத்துப் பிரதிகளையும் வைத்துள்ளார். தனது நூல்கள் அரசுடைமையாக்கப்பட்டது குறித்து பேசிய திரு சே. திவான் அவர்கள், விடுதலைப் போரில் தமிழக முஸ்லிம்களின் பங்கு, வ உ சியும் பாரதியும், திராவிட இயக்கம், வரலாற்று குறிப்புகள், பெரிய புராணத்தில் வாழ்க்கை நெறி, கட்டபொம்மனும் கலெக்டர் ஜாக்சனும், திராவிட இலக்கியம் என நூற்று ஐம்பது புத்தகங்களை எழுதியுள்ளேன் என தெரிவித்தார். மேலும், எனக்கு சிறுவயது முதலே திராவிட இயக்கத்தின் மீது ஈடுபாடு அதிகம். தலைவர் வ உ சி பற்றி மட்டும் இருபத்து ஐந்து நூல்களை எழுதியிருக்கிறேன். அதற்காக நான் பல இடங்களில் ஆய்வு செய்து அரிய தகவல்களை திரட்டினேன். நான் எழுதியதற்கு பிறகு அவரது வரலாற்றை யாரும் அதிகமான தகவல்களை எழுதவில்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. தமிழ்நாட்டில் நிறைய தகவல்கள் இன்னும் வெளிக்கொண்டு வரப்படாமல் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் இளம் எழுத்தாளர்கள் தேடிக் கண்டுபிடித்து உண்மையான வரலாற்றை எழுத வேண்டும். நான் ஐம்பது வருடங்களாக வாழ்ந்து வரும் பாளையங்கோட்டை நகரத்தை பற்றி நிறைய தகவல்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் வெளிக்கொண்டு வரும் வகையில் புத்தகம் எழுத திட்டமிட்டுள்ளேன் என தெரிவித்தார். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.